36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
ஒருங்கிணைந்த சித்தா ஆயுர்வேதா மற்றும் யோகா சிகிச்சைகள் மூலம் நீங்களும் நலம் பெறலாம். ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 22, 2024 இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாளாகவே பார்க்கப்படும் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு அப்படிங்கிறது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கு. இந்த ராமர் கோயில் கட்டும் இடத்துல 1992 ஏற்கனவே மசூதி இருந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம குயிக்காக 1992 என்ன நடந்தது, அதுக்கு பின்பாக நீதிமன்றங்கள் என்ன மாதிரியான தீர்ப்புகள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிறது பாஜக, RSS மற்றும் இந்து அமைப்புகளினுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாகவே இருந்துட்டு இருந்தது. அதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே வந்தாங்க. 1992 ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமே நடக்குது. டிசம்பர் 6ஆம் தேதி அயோத்தியில் மசூதி ஒன்று இருக்குது, பாபர் மசூதி. அந்த மசூதியை கரசேவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்டோர் வந்து மசூதியை இடித்து அந்த இடத்துல ராமருக்கான தனியாக கோயில் கட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாகவே இருந்தது. ஏன் வந்து பாபர் மசூதியை அங்கே இடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அங்கே இந்து சமயம் சார்ந்திருக்கக்கூடிய கோயில் அங்கே இருந்துச்சு, பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோயில் இருந்துச்சு அப்படிங்கிறது இந்துக்களினுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது அப்படின்லாம் வந்து பேசப்பட்டிருந்துச்சு. இது வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. பாபர் மசூதி இடிச்சது சரியா தவறா, அந்த இடத்துல ஏற்கனவே கோயில் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது குறித்தான விஷயங்கள் வந்து நீதிமன்றத்தில் வாதாடப்படுகிறது. 1992 2019 வரைக்கும் பல்வேறு நிலைகளை கடந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் பல்வேறு வாதங்கள், பல்வேறு சர்ச்சைகள்லாம் கடந்து 2019 இதற்கான இறுதி தீர்ப்பு அப்படிங்கிறது வருது. ஏற்கனவே 2010 ஒரு தீர்ப்பானது கொடுக்கப்பட்டுச்சு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தால். பாபர் மசூதி நிலத்தகராறு விவகாரத்தில் 2010ஆம் ஆண்டு அலகாபாத் நீதிமன்றம் முக்கியமான தீர்ப்பை வழங்குறாங்க. 3 பிரிவினர் வந்து அந்த இடத்த வந்து உரிமை கோரினாங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ராம்லல்லா, நிர்மோகி அகாரா, சன்னி வகுப்பு, இந்த 3 பிரிவினர் வந்து உரிமை கோர்றாங்க. அந்த பாபர் மசூதி இருக்கக்கூடிய இடம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த 3 பிரிவினரும் வந்து பிரித்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அலகாபாத் நீதிமன்றம் வந்து சொல்லுது. இதெல்லாம் ஏற்க மறுத்த 3 பிரிவினரும் நாங்கள் வந்து உச்சநீதிமன்றம் போகிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போகிறாங்க. 2010க்கு பின்பாக 2010லிருந்து 2019 வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து இது வழக்காக பார்க்கப்பட்டுச்சு.
தொடர்ந்து வழக்கு நடந்துட்டே இருக்கு. 1992 பாபர் மசூதி வந்து இடிக்கப்படுது. 2010 அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்குறாங்க. இதை மேல்முறையீடு பண்ணி 2019 இறுதி தீர்ப்பு வழங்குறாங்க. 5 பேர் கொண்ட நீதிபதிகள். 2019 மிக முக்கியமான விஷயங்களாக நீதிபதிகள் சொன்ன கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். மதம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீதிபதிகளோ நீதிமன்றமோ தலையிடாது அப்படிங்கிற கருத்தை ஆரம்பத்திலேயே அவங்க பதிவிடுறாங்க. ஏற்கனவே ஆங்கிலேயர் காலகட்டத்திலேயே மசூதி இருந்த இடத்துல ஏற்கனவே இந்து சார்ந்திருக்கக்கூடிய கோயில்கள் இருந்திருக்கு, அதற்கான ஆதாரத்தை தொல்லியல் துறை வந்து சொல்றாங்க அப்படிங்கிற அறிக்கையை கூட அவங்க மேற்கோள் காட்டி தீர்ப்பு வழங்குறாங்க. மசூதி வந்து சமயத்தின்படி, அவர்களுடைய சமயத்தின்படி வந்து கட்டப்படலை அப்படிங்கிற கருத்தையும் வந்து சொல்றாங்க. 2010 அலகாபாத் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை வந்து ரத்து பண்றாங்க. பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோயில் கட்டலாம் அப்படிங்கிற தீர்ப்பையும் வழங்குறாங்க. இது பாஜகவினருக்கும் RSS நபர்களுக்கும் ராம பக்தர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தியா மாறுச்சு. நீதிபதிகள் சொன்ன மற்றொரு கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, அயோத்தியிலேயே மசூதி ஒன்று கட்டணும், 5 ஏக்கர் நிலத்தை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ கொடுக்கணும், அயோத்தியிலேயே ஒரு மசூதி கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூடுதலாக 2019 அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ட்ரஸ்ட்டை அமைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பின்பாக ட்ரஸ்ட் ஒன்று அமைக்கப்படுது. அதனுடைய பெயர் வந்து ஸ்ரீ ராம ஜென்ம பூமி கஷேத்திர அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி அந்த ட்ரஸ்ட் தான் முழுக்க முழுக்க இந்த ராமர் கோயில் கட்டுவதற்கான முழு பணிகளையுமே அவங்க தான் மேற்கொள்றாங்க. கூடுதலாக மசூதி கட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மசூதி கட்டுற பணியை வந்து சன்னி வகுப்புக்கு வந்து உரிமையை கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த மசூதிக்கான கட்டுமான பணிகளுக்கான பல்வேறு பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டாங்க. 2020 ராமர் கோயிலுக்கான கட்டுமான பணிகள் வந்து தொடங்க ஆரம்பிக்குது. தற்போது ஜனவரி 22, 2024 அதற்கான பிரதிஷ்டை வந்து செய்ய போகிறாங்க. அயோத்தி மாநகரமே கிட்டத்தட்ட ஒரு செலப்ரேஷன் மோடில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு மாநிலங்களில் இதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை வந்து மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கங்களுமே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் சார்ந்திருக்கக்கூடிய வங்கிகளுக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க, இருக்கு. ஒரு சில ஸ்கூலுக்கு வந்து விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு விழா காலம் மாதிரி காட்சி அளிக்குது அயோத்தி நகரம் அப்படின்னே சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்பவுமே ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். சில பிரத்யேக தகவல்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4500 பணியாளர்கள் இந்த ராமர் கோயில் கட்டுவதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ராமர் கோயிலுக்கான சொந்தமான நிலம் வந்து 2.7 ஏக்கர் நிலமாக இருந்திருக்கு. அதில் எவ்வளோ சதுர அடியில் வந்து அந்த ராமர் கோயில் கட்டப்பட இருக்கு அப்படின்னா 57,000 சதுர அடி இடத்துல வந்து கட்டப்பட இருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ராமர் கோயிலுங்கிறது கிட்டத்தட்ட 161 அடி உயரம் கொண்ட கோயிலாக இருக்கும் அப்படின்னு வந்து அந்த கட்டட வடிவமைப்பாளர்கள் சொல்கிறாங்க. இரும்பு பயன்படுத்தப்படலை, சுண்ணாம்பு பயன்படுத்தப்படலை, அதே போன்று சிமெண்ட் பயன்படுத்தப்படலை அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டால் 100 ஆண்டு வரைக்கும் தான் நிலைக்கும், அதற்கு பதிலாக என்ன பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கிரைனைட் மற்றும் பளிங்கு கற்கள் கட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு காலம் வரைக்கும் இந்த ராமர் கோயிலுங்கிறது நீடித்து இருக்கும் அப்படின்னு வந்து அந்த கட்டிட வடிவமைப்பாளர்கள் சொல்கிறாங்க. இதுதான் வந்து பிரத்யேக தகவலாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்கள் 11 நாள் விரதம் இருந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கோயிலுக்கு போகிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராமாயணம் தொடர்பான ராமாயணம் எங்கெல்லாம் டிராவல் பண்ணுச்சோ அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து அவர் டிராவல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கோயில்களை போய் பார்க்குற விஷயங்களை நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்துட்டு வரோம். ஜனவரி 16ஆம் தேதியே வந்து கொடியேற்றம் வந்து அங்கே ஏற்றப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் தொடர்ந்து அங்கே இன்னும் ayodhyaயில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைசியாக தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் இங்கே ஒரு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி அவர் வந்து கடைசியாக வழிபட்ட விஷயங்களையும் நம்ம பார்த்தோம். இளநீரை மட்டுமே வந்து உட்கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயம். இது தொடர்பான பல்வேறு சர்ச்சைகள் வந்ததையும் நம்ம பார்த்தோம். மோடி பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, இன்னும் முழுவதுமாக இந்த கோயிலை கட்டி முடிக்கப்படவே இல்லை, அதுக்கு முன்பாக ஏன் கோயிலை திறக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இவங்க வந்து இந்துக்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற விமர்சனங்களையும் எதிர்கட்சிகள், அதே மாதிரி பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற இவ்வளோ தகவலை நம்ம பார்த்தோம். ஜனவரி 22 2024 வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நாளாகவே மாறப்போகுது. IBC Tamil பிரத்யேகமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை வழங்க இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா காலையிலிருந்தே சிறப்பு நேரலையை நம்ம வழங்க இருக்கிறோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ராமநாமத்தை சொல்லி நீங்கள் வந்து IBC தமிழில் நீங்கள் சிறப்பு நேரலையை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து IBCயோடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
ஒருங்கிணைந்த சித்தா ஆயுர்வேதா மற்றும் யோகா சிகிச்சைகள் மூலம் நீங்களும் நலம் பெறலாம். ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.